கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் எல்லாருமே வந்துட்டு கதிரை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ராகினி சொல்கிறாங்க, அக்கா தெரியாமல் பண்ணிட்டான், இந்த ஒரு தடவை வந்துட்டு சான்ஸ் கொடுக்கா, இன்னொரு தடவை அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், நம்ம கதிர் தானக்கா, அவனை பற்றி உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, தெரிஞ்சதுனால தாண்டி சொல்கிறேன், இவனுக்கு எத்தனை டைம் வாய்ப்பு கொடுக்குறது, அவன் செஞ்ச தப்பெல்லாம் இப்படி மன்னிச்சு மன்னிச்சு விட்டதுனால இப்போ ஊதாரித்தனமாக வந்து நின்றுட்டு இருக்கான், இவங்கிட்ட இனியும் பொறுப்பு கொடுத்தானா நம்ம கம்பெனி வந்துட்டு திவால் ஆக வேண்டியதா அப்படின்ற மாதிரி ஜெயா வந்துட்டு கத்திட்டு இருக்காங்க. சரியா சொன்ன ஜெயா, இனிமே வந்துட்டு இவனுக்கு இந்த பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்ல ஜெயா சொல்கிறாங்க, ஆமாம் இந்த பொறுப்பை இவங்கிட்ட இருந்து எடுத்தாச்சு, இனிமேல் நான் வேற ஒருத்தருக்கு இந்த பொறுப்பை கொடுக்க போகிறேன், அவங்களாவது நல்லா பண்ணுறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்ல கதிர் வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இந்த திக்கம் வந்துட்டு ஹேமா சொல்கிறாங்க, ஆமாத்த நீங்கள் சொல்கிறது சரிதான், அவரை எத்தனை தடவை மன்னிச்சு விடுறது, அவர் செஞ்ச தப்பை செஞ்சுட்டே தான் இருக்காரு, அதனால இந்த பொறுப்பை என் ஹஸ்பண்டு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வெற்றி சொல்கிறாரு, ஏ ஹேமா எதுக்கு நீ தேவையில்லாம வாய் விட்டு வம்பளுக்க, பேசாமல் அமைதியாக இரு அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் சும்மா இருங்க, அழுத பிள்ளைக்கு தாங்க பால் கிடைக்கும், வாயுள்ள புள்ள தான் பொழைச்சிக்கிறோம், நீங்கள் அமைதியாக இருங்க, எதுனால நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அத்தை அந்த இந்திராவும் காவியாவும் எப்படியெல்லாம் சீன் போட்டுக்கிட்டாங்க, என்னமோ வந்துட்டு என் ஹஸ்பண்டு தான் எம்டி அப்படி இப்படின்னு, இப்போ நானும் வந்துட்டு அப்படிலாம் பண்ண வேணாம் அத்தை, எனக்கும் அந்த மாதிரி ஆசைலாம் இருக்காதான், என் ஹஸ்பண்டு பெரிய பதவியில் இருக்கணும், அவரை வந்துட்டு அப்படி பெரிய பதவியில் பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்கும்ல, ப்ளீஸ் அத்தை இந்த பதவியை வந்துட்டு அவர் கொடுங்க, நீங்கள் நினைக்கிறத விட இந்த கம்பெனியை ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்துகிட்டு போவாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள், நல்லபடியாக கம்பெனியை பிஸ்னஸை நடத்திட்டு வருவாங்க அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல ராமச்சந்திரன் ஜெயாவும் வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. இந்த திக்கம் வந்துட்டு காவியாவுக்கு சுபாக்கு என்ன பண்ணுறேனே தெரில, அப்படியே வந்துட்டு ஹேமாவை பார்த்துட்டு இருக்கேன். என்னத்த அமைதியாகவே இருக்கீங்க, நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீங்கள் எதுவுமே பதில் சொல்கிற மாதிரி தெரியவே இல்லையே, இவருக்கு அந்த பதவியை கொடுக்க போறீங்களா இல்லையா அத்தை, பதில் சொல்லுங்க, இவர் நல்லா தான் அதை பண்ணுவார் அப்படின்னு சொல்ல, ஏன் ஹேமா புரிஞ்சுக்கவே மாட்டிக்க, கொஞ்சம் அமைதியாயிரு, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் எவ்வளோ வந்துட்டு ஹேமாவுக்கு வந்துட்டு சொல்ல ட்ரை பண்ணுறாரு. ஆனால் ஹேமா வந்துட்டு கேட்குற மாதிரியே கிடையாது. நீங்கள் அமைதியா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த பதவி இப்போ உங்களுக்கு வந்தே ஆகணும், அப்போதாங்க எனக்கு இந்த வீட்டில் ஒரு மரியாதை இருக்குது, யாராவது நான் சொல்கிறத பொருட்படுத்துறீங்களா அப்படி இப்படின்னு வந்துட்டு ஹேமா கத்த ஆரம்பிச்சிட ஜெயா வந்துட்டு நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கத்துறாங்க. என்ன முடிவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு ஆவலாக பார்க்க போகிற சமயத்தில் ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.